அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல் லஸீன ஆமனத்துக்குல்லா ஹக்கா துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்னைக்கு உங்க முன்னாடி எடுத்திருக்க தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதன் மரண தருவாயில இருக்கும்போது என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது. இந்த உலகத்துல மரணம் அப்படிங்கிறது பொதுவானதுதான். கருவுல இருக்கக்கூடிய குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்க, சின்னவங்க எல்லாத்துக்குமே மவுத்து அப்படிங்கிறது பொதுவானதுதான். அப்ப ரசுல்லா சொல்றாங்க, ஒரு நோயாளிய நீங்க பார்க்க போ ஒரு நோயாளிய நீங்க பார்க்க போகணும் அப்படின்னு சொல்றாங்க. எதனாலனா அல்லாஹ் சொல்றான், ஆஹ் ஒரு அடியானுடைய தௌபாவை நான் எது வரைக்கும் ஏத்துக்கிறேன் அப்படின்னா, அவனுடைய மரணம் தொண்டை குழி அடையும் வரையும் அவனுடைய தௌபாவை நான் ஏத்துக்கொள்ளப்படுகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ ரசுல்லா சொன்னாங்க, அதனால நீங்க நோய்வாய்ப்படக்கூடியவங்களை நீங்க போய் பார்க்கக்கூடியவர்களாக இருங்க. அவங்க உங்களுக்காக துவா செய்யறதும் நீங்க அவங்களுக்காக துவா செய்யறதும் வானவர்கள் ஆமீன் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப முவாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஒருவருடைய இறுதி சொல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவாக இருந்தா அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு ரசுல்லா சொல்லியிருக்காங்க. அதனாலதான் நம்ம உடம்பு சரியாதவங்களை போய் பார்க்க போனோம் அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்ப உம்மு சலமா அலி அவங்க அறிவிச்சாங்க, அபு சலமா இறந்தப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வராங்க அவங்களுடைய மௌத்துக்கு. அப்போ உம்மு ச அபு சலமாவுடைய கண்கள் வந்து திறந்தவாறு இருந்துச்சு. அப்ப ரசுல்லா அவங்களுடைய கண்ணை மூடிட்டு சொல்றாங்க, ஒருவருடைய உயிர் கைப்பற்றி விட்டால் அவருடைய பார்வையும் பறி போயிடும், அதனால இறந்தவர்களுடைய கண்களை நீங்க விரைவாக மூடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அபு சலமாவுடைய குடும்பத்தார்கள் வந்து கதறி அழக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்ப ரசுல்லா சொன்னாங்க, நன்மையை கொண்டவரை தவிர உங்களுக்காக நீங்க துவா செய்யாதீங்க, உங்களுக்காக நீங்க துவா செய்யாதீங்க, நிச்சயமாக நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வானவர்கள் ஆமீன் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் நம்ம இறந்து போனவர்களுடைய வீட்டுல போனோம் அப்படின்னா அஹ் நீங்க துவா செய்யுங்க, இறந்தவருக்காக துவா செய்யுங்க. ஏன்னா அதுதான் அவங்களுடைய கடைசி துவாவாக இருக்கும். ஆஹ் இப்ப உதாரணத்துக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா, இறப்பு அப்படிங்கிறது அந்த வீட் குடும்பத்தாருக்கு ஒரு கவலையாக இருக்கும். இருந்தாலுமே நம்ம அவங்களுக்காக துவா செய் துவா செய்யுங்கன்னு நம்ம சொல்லணும். நம்ம சொல்லக்கூடிய தீய சொல்லாக இருக்கட்டும், நல்ல சொல்லாக இருக்கட்டும், அவங்க தீயதாவே செஞ்சிருந்தாலும் அவங்களுக்காக நம்ம நல்லதாகவே சொல்லி அவங்களுக்காக துவா செஞ்சோம் அப்படின்னா வானவர்கள் ஆமீன் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்ப ரசுல்லா அபு சலமாவை ஜ- அபு சலமாவுடைய ஜனசாவை பார்த்து ஒரு துவா சொல்றாங்க. என்ன துவானா, அல்லாஹும் மக்ஃபிர்லி அபு சலமா வர்ஃபஹு தரஜாத்தஹு பில் மஹதியி வஹ்லூஹு பி ஆஹிபிஹி பில் ஹாபிரின் வஃபிர் லனா வலஹு ய ரப்புல் ஆலமீன் வக்ஸஹ்லஹு பி கப்ரிஹி வ நவ்விர் லஹு பிஹி. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவா அபு சலமாவுடைய பிழைகளை மன்னிப்பாயாக, நேர்வழி பெற்றவர்களின் அவர்களுடைய தகுதியை உயர்த்துவாயாக, அவருடைய மண்ணறையை நீ விசாலமாக்குவாயாக, அவருடைய மண்ணறையை நீ வெளிச்சமாக்குவாயாக அப்படின்னு இந்த துவாவை அபு சலமாவுடைய ஜனசாவுல ரசுல்லா சொன்னாங்க. இது அவங்க அவங்களுடைய ஜனசாவுல மட்டும் இல்ல, நம்ம யாருடைய மௌத்துக்காவது போனோம் அப்படின்னா அவங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டுட்டு, இப்ப அல்லாஹும் மக்ஃபிர்லி அபு சலமான்னு சொன்னாங்க இல்லையா, அந்த இடத்துல இறந்து போனவர்களுடைய பெயரை சொல்லி இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ இறந்து போ இறந்தவர்களிடம் கூற வேண்டியது என்ன அப்படின்னா, உம்மு சலமா அலி அவங்க அறிவிச்சாங்க, இப்போ ஒருவேளை நீங்க நோயாளிகளிடமோ அல்லது இறந்தவர்களிடமோ நீங்க பார்க்க நேரிட்டீங்க அப்படின்னா அவங்க தீயதாவே அவங்க கெட்டவங்களாகவே இருந்தாலுமே நீங்க அவங்களுக்காக துவா செய்ய துவா செய்யக்கூடியவர்களாக இருங்க, நல்லதே சொல்லக்கூடியவர்களாக இருங்க. அப்பதான் வானவர்கள் வந்து அவங்களுக்காக ஆமீன் சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. உதாரணத்துக்கு அபு சலமா இறந்த போது நான் ரசுல்லா கிட்ட போய் சொன்னேன், யார் ரசுல்லா அபு சலமா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது ரசுல்லா அபு உம்மு சலமாக்கு ஒரு துவா சொல்றாங்க. என்ன துவானா, அல்லாஹும் மக்ஃபிர்லி வாஹிப்னி மின்ஹு உப்பன் அசனத்தன். இந்த துவாவுடைய பொருள் என்ன அப்படின்னா, இறைவா என்னையும் என் கணவனையும் மன்னிப்பாயாக, என் கணவனை விட சிறந்த துணையை எனக்கு தருவாயாக அப்படின்னு அந்த இடத்துல உம்மு சலமா இந்த துவாவை ஓதுனாங்க. உம்மு சலமாவுடைய வாழ்க்கையில தன் கணவனை விட வேற எந்த ஆணுமே சிறந்தவன் கிடையாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா சில நாள் கழிச்சு ரசுல்லா உம்மு சலமாவுடைய வீட்டுக்கு வராங்க. உம்மு சலமாட்ட சொல்றாங்க, உம்மு சலமாவே உங்களை திருமணம் செய்யும்படி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னதுமே உம்மு சலமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ரசுல்லாவுக்கு இணையாக இந்த ரசுல்லாவுக்கு ஒப்பானராக இந்த உலகத்துல யாருமே இல்லை. அப்ப உம்மு சலமா யோசிக்கிறாங்க, தன் கணவனை விட எந்த ஆணுமே சிறந்தவனாக இருக்க முடியாதுன்னு நான் யோசிச்சேன், ஆனா அல்லாஹ் எனக்கு ரசுல்லாவையே கணவனாக கொடுத்துட்டாங்களே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்போ இப்ப உள்ள இந்த இஸ்லாத்தின் மார்க்கத்தின்படி ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்யலாம், ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கலாம். ஆனா முதல் மனைவியுடைய அனுமதியோடு தான் இரண்டாம் திருமணம் பண்ணிக்கணும். ஆனா இப்ப உள்ளவங்களா அப்படி பண்றாங்களான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதே பெண்களுக்கு ஆப்போசிட்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒரு பெண் ஒரு ஆணை திருமணம் செஞ்சுட்டா அப்படின்னா இன்னொரு திருமணம் செய்ய அனுமதி கிடையாது. ஒருவேளை அந்த ஆண் கூட வாழ பிடிக்கல அப்படின்னா குலா கொடுத்துட்டு அந்த கணவனை நீங்க ஆஹ் இன்னொரு ஆணை நீங்க திருமணம் செஞ்சுக்கலாம். ஒருவேளை அந்த பெண்ணுடைய கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னா ஆஹ் நாலு மாதம் பத்து நாள் அதுக்கப்புறம் தான் நீங்க இன்னொரு ஆணை திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப ஒரு பெண்ணுடைய கணவன் இறந்துட்டாங்க அப்படின்னா மறுமணம் அப்படிங்கிறது ரசுல்லா கட்டாயமாக்கியிருக்கான். அப்புறம் பாத்தீங்கன்னா அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்சாங்க, ஒரு அடியானுடைய குழந்தை இறந்துட்டாங்க அப்படின்னா அல்லாஹ் வானவர்கள்ட்ட கேட்பானா, என்னுடைய அடியானுடைய குழந்தைய நீ கைப்பற்றிட்டியா அப்படின்னு கேட்கும்போது வானவர்கள் ஆமான்னு சொல்லுவாங்களாம். அதுக்கு அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய அடியானுடைய இதயக்கனிய நீ எடுத்துட்டியான்னு கேட்கும்போது அதுக்கும் வானவர்கள் ஆமான்னு சொல்லுவாங்களாம். என்னுடைய அடியான் என்ன சொன்னா அப்படின்னு கேட்கும்போது உன்னை புகழ்ந்தாங்க, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நிச்சயமாக நாம் அல்லாஹ்வுக்குரியவங்க, அல்லாஹ்விடமே செல்லக்கூடியவர்களாக இருக்கோம். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, என்னுடைய அடியானுக்கு சொர்க்கத்துல ஒரு வீட்டை கட்டுங்க, அந்த வீட்டுக்கு பேரு பைத்துல் ஹம்து. அப்ப அல்லாஹ் இன்னொன்னு சொல்றான், இறை நம்பிக்கை கொண்ட என் அடியானுடைய குழந்தைய இந்த உலகத்துல நான் கைப்பற்றிட்டேன்னா அவன் அதற்காக பொறுமையாக இருந்தான்னா அவனுக்கு சொர்க்கத்தை தவிர வேற எதுவுமே இல்ல அப்படின்னு அல்லாஹ் சொன்னதாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த இறப் இறப்பை பத்தியுமே கணவன் மனைவி பத்தியுமே நிறைய சட்டங்கள் இருக்கு. அது இன்ஷா அல்லாஹ் அது வரக்கூடிய நாட்கள்ல பார்ப்போம். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வரக்கூடிய நாட்கள் அதிகமாக நன்மைகள் செய்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்.